அன்பார்ந்தவர்களே, காலங்கள் ஓடுகின்றன, வருடங்கள் மாறுகின்றன. ஆனால் மாறாத அன்புடன் நம்மை வழிநடத்தும் இறைவனின் கிருபை மட்டும் என்றும் புதியதாயிருக்கிறது. இன்று நாம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் நிற்கின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி சூரியன் மறைந்து ஒரு புதிய விடியலை நோக்கி உலகம் காத்திருக்கும் வேளையில் நாம் கடந்து வந்த முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களையும் ஒரு கணம் திரும்பி பார்ப்போம். இது நம் வாழ்வில் இறைவன் எழுதிய ஒரு காவியம். நாம் தடுமாறிய போது அவர் நம் கரங்களை பிடித்து கொண்டார். நாம் திசை தெரியாமல் நின்ற போது நமக்கு மேகத்தூணாகவும் அக்கினி தூணாகவும் இருந்தார். ஒரு தந்தை தன் பிள்ளையை தூக்கி சுமப்பது போல இந்த வருடம் முழுவதும் அவர் நம்மை சுமந்து வந்தார். தோல்விகள் நம்மை சூழ்ந்த போது அவர் வெற்றியை தந்தார். இக்கட்டான சூழலில் வழிகளை உருவாக்கினார். இன்று இந்த வருடத்தின் இறுதி நிமிடங்களில் நாம் பெற்ற அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாம் கடந்த அனைத்து போராட்டங்களையும் ஒரு சேர தொகுத்து இறைவனின் பாதத்தின் அடியில் ஒரு நன்றி அறிதல் பலியாக காணிக்கையாக்குவோம். இம்மட்டுமாக உதவிய அவர் என்ற இந்த பழைய ஆண்டிற்கு விடை கொடுத்து புதிய ஆண்டை அவர் கரம் பிடித்து வரவேற்போம். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் காலங்களையும் நேரங்களையும் உமது கரத்தில் வைத்திருக்கும் உன்னத இறைவனே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி மணித்துளிகளில் உமது பாதத்தின் அடியில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறோம். ஆண்டவரே, ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நீர் எங்களை வழிநடத்தி வந்த ஒவ்வொரு வினாடிக்காகவும் கோடான கோடி நன்றிகள். எத்தனையோ பேர் இந்த பயணத்தை பாதியிலேயே முடித்து கொண்ட போதும் எங்களை கிருபையாய் உயிருடன் வைத்து இன்று ஒரு புதிய ஆண்டின் வாசலில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றீரே. உமது பேரன்பிற்கு ஈடு இணை ஏது? கடந்த நாட்களில் நாங்கள் எடுத்த முடிவுகள், சந்தித்த மனிதர்கள், செய்த வேலைகள் என அனைத்திலும் உமது கரத்தின் அசைவை நாங்கள் கண்டோம். ஆண்டவரே, இந்த முழு வருடத்தையும்